கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவருடைய இன்றைய இறைவாக்கு, கலிலேயா பகுதியில் அவர் இறைவாக்கை அறிவித்துக் கொண்டிருந்த போது ஒரு சில பரிசேயர்கள் இயேசுவின் மீது அக்கறை கொண்ட சகோதரர்கள் அவரிடம் வந்து சொல்லுகிறார்கள், உம்மை கொல்லுவதற்காக ஏரோது தேடுகிறான். ஏனென்றால் இறைவாக்கினர்களை, குறிப்பாக திருமுழுக்கு யோவானை இந்த மனிதன் தான் கொன்றான். எனவே நீர் இந்த இடத்தை விட்டு அகன்று போய்விடும் என்று சொல்லுகிறார். அப்போது ஆண்டவர் தைரியமாக அந்த மனிதர்களை சந்திக்கிறார். தெளிவாக சொல்லுகிறார், என்னுடைய பணிகள் முடிகின்ற வரையில் அந்த மனிதனை அமைதியாக இருக்க சொல்லும். ஏனென்றால் கடவுளுடைய பணியை செய்ய இன்னும் நாட்கள் இருக்கிறது, ஒரு சில நாட்கள் இருக்கிறது. அந்த பணிகளை செய்துவிட்டு நான் செல்வேன். ஆனால் ஒன்று, இறைவாக்கினனாக கருதப்பட்ட நான் எருசலேமில் தான் சாவேன், இந்த மனிதனால் எனக்கு சாவு இல்லை என்று சொல்லி எருசலேமை பற்றி கவலைப்படுகிறார். காலம் காலமாய் கடவுளுடைய திராட்சை தோட்டம் இந்த எருசலேம். ஆண்டவருக்கு பிடித்த ஒரு நகரம், கடவுள் வந்து இறங்கிய நகர். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட போனபோது அங்கே வந்து பேசிய கடவுள். எத்தனையோ சமயங்களில் ஆண்டவர் வந்து பேசிய அந்த அற்புதமான நகர் அது. அந்த நகர் கடவுள் வாழுகின்ற இல்லமாக கருதினார்கள். ஆனால் அந்த மக்கள் வணங்கா கழுத்தினராய் தங்களுக்கென்று ஒரு மதமும் தங்களுக்கென்ற ஒரு கடவுளும் அவர்கள் வைத்து கொண்டு ஆண்டவர் அவற்றை தேடி வந்த காலத்தையும் நேரத்தையும் அறியாமல் போய்விட்டார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்ததனால் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகின்ற போது, பல்வேறு இடரல்களும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு சிதறல்கள், சிதறல் நிறைந்த சந்தோஷங்கள், சிதறல் நிறைந்த கவலைகள், பிரச்சனைகள், பல்வேறு தத்துவங்கள், வியாக்கியானங்கள் இந்த எருசலேமை குழப்பியதனால் அவரை தேடி வந்த காலத்தை அறியாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார். எனவே அந்த நகர் விழுந்தது, பேரழிவு ஏற்பட்டது.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எருசலேம் என்ற நகர் இன்றும் அமைதிக்காக காத்திருக்கிறது. இன்றும் அங்கே அமைதி தேவைப்படுகிறது. அந்த அமைதி மனிதர்களால் இல்லாமல் செய்வதற்கு தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆண்டவரின் பிரசன்னம் அங்கே வந்து நிற்க வேண்டும். அவ்வாறே இன்றும் நம்மை கடவுள் தேடி வருகிறார். நம்மை மீட்பதற்காக வருகிறார். நம்மை தன்னுடைய அருளால் நிரப்புவதற்காக வருகிறார். தன் பிரசன்னத்தை கொடுப்பதற்காக வருகிறார். பல நேரங்களில் நாமும் பல்வேறு பிரச்சனைகளில், இடரல்களில், சிதறல்களில் மாட்டிக்கொண்டு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை பார்க்காமலே விட்டுவிடுகிறோம். ஆண்டவரின் அருள் கேட்போம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் நீர் எங்களை தேடி வருகின்ற போது உம்மை நாங்கள் உதாசீனப்படுத்தி விடாமல் இருக்க வரம் தாரும். உம்மை பார்க்கவும் உம்மோடு தங்கியிருக்கவும் நீர் கொண்டு வருகின்ற, அள்ளி கொண்டு வருகின்ற கொடைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் எங்கள் மனதையும் உள்ளத்தையும் தயார்படுத்தும் என்று ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீ தந்த வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறீர். எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய துன்பங்களோ, நெருக்கடியோ, வேதனையோ, வேத கலாபனையோ, வாழ்வோ சாவோ, விண்ணகத்தில் உள்ளவையோ மண்ணகத்தில் உள்ளவையோ, எதுவும் எங்களை பிரித்துவிட முடியாது உமது அன்பிலிருந்து. உமது அன்பில் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்து நின்று கனி கொடுக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.